உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ள ஓங்கோல் பசுமாடு பிரேசிலில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு ஏலம். அப்படி என்ன உள்ளது இந்த பசுமாட்டில்? நெல்லூர் பசு என்றும் ஓங்கோல் பசு என்றும் அழைக்கப்படும் தென்னிந்திய இன பசுமாடு பிரேசிலுக்கு கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றது. அப்படி அங்கு சென்ற ஓங்கோல் இன பசு ஒன்று நான்கு புள்ளி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஏலம் போய் உள்ளது. வியாட்டினா நைன்டீன் என்று அழைக்கப்படும் இந்த பசுமாடு அரிதான மரபியல் பண்புகள், உயர்தர மரபணு, தனித்துவம் மிக்க பண்புகளால் அதிகம் மதிக்கப்படுகின்றன. ஜப்பானின் வாகியூ கவுஸ் மற்றும் இந்தியாவின் மற்றொரு சிறப்புமிக்க இனமான பிரமான் கவுஸ் பசுக்கள் உலகச் சந்தையில் அதன் தனி பண்புகளுக்காக அதிக அளவில் ஏலம் எடுக்கப்படுகின்றன. இந்நிலையில் வியாட்டினா நைன்டீன் பிரேசிலில் உள்ள மெய்னாஸ் கெரைஸ் என்ற இடத்தில் அதிக விலைக்கு ஏலம் போனதன் மூலமாக கின்னஸ் சாதனை படைத்துள்ளது. இந்த பசுவின் தற்போதைய எடை ஆயிரத்து நூற்று ஒரு கிலோ ஆகும். இலகுவான தோல்கள், வெள்ளை ரோமம், கொம்பு, கம்பீரமான திமில் ஆகியவை அதன் சிறப்பம்சங்களாகும். அதே நேரம் அதன் அழகு மட்டுமே அதன் விலை உயர்வுக்கு காரணமல்ல. அதன் சர்வைவல் திறன்தான் அதன் சிறப்பிற்கு காரணம். அதாவது எத்தகைய வெப்பத்தையும் தாங்கும் திறன் படைத்தது. இதற்கு அதன் எளிய போர்வை போர்த்தியது போன்ற தோல்கள் மிக முக்கிய காரணமாக உள்ளன. அதேபோல அதன் திமில் கொழுப்புகளை தேக்கி வைக்கும் கிடங்காக பயன்படுகின்றது. இதன் மூலம் உணவு பற்றாக்குறை ஏற்படும் காலத்தில் கொழுப்பை எரித்து அதன் உடலுக்கு சக்தியை கொடுத்துக் கொள்கிறது. ஆந்திராவின் பிரகாசம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இந்த இனமாடுகள் நெல்லூர் பசு, ஓங்கோல் பசு ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.